எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் நாள் முழுதும் உங்களை ஆச்சரியமாய் சுகமாய் பத்திரமாய் நடத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி கர்த்தர் நம்மோடு கூட பேச விரும்பின காரியம் என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் இருபத்தெட்டு பனிரெண்டு. கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. தமது நல்ல பொக்கிஷ சாலையின் வானத்தை அவர் திறக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன ஒரு நன்மை வந்தாலும் மனித கரத்திலிருந்து வருகிறதல்ல, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய கரத்திலிருந்து வரும் என்பதில் நீங்களும் நானும் ஒரு நாளும் சந்தேகப்படவே கூடாது. பிரியமானவர்களே, ஒருவேளை குறைந்த வருமானமாய் இருக்கும், இதை வைத்து நாம் என்ன செய்வோம் என்று தெரியாத ஒரு சூழ்நிலை பற்றி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். எப்படி நாங்கள் மேற்கொள்ள போகிறோம் தெரியல பிரதர், இதை நாங்கள் வச்சு எப்படி நடத்த போகிறோம் தெரியல பிரதர், ஆனால் தேவைகள் வருமானத்திற்கு மிஞ்சி என்னுடைய தேவைகள் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இந்த மாதம் கர்த்தர் உனக்கு வானத்தையே திறந்து கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். எப்படிப்பட்டதாம் நல்ல பொக்கிஷங்களை, நல்ல நல்ல விலை உயர்ந்த காரியங்களை கர்த்தர் உனக்கு கொடுத்து உன்னை மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு மிகவும் பிடிக்கும். கர்த்தருக்கு மிக மிக எளிமையான காரியம் என்ன தெரியுமா? உங்களை ஆசீர்வதிப்பது தான். நிச்சயம் அவர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். நமக்காக கர்த்தர் அவர் நல்ல பொக்கிஷ சாலையை திறக்க வேண்டுமேயானால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. வெளிப்படுத்துகிற விசேஷம் மூன்றாவது எட்டாவது வசனம் சொல்லுகிறது, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாதபடியினால் என்று சொல்லி, நம்முடைய கொஞ்சம் பலத்தினால் அவருடைய நாமத்தை மறுதலிக்காமல் இருக்க பழக வேண்டும். நம்முடைய கொஞ்சம் விசுவாசம், கொஞ்சம் ஜெப வாழ்க்கை, கொஞ்சம் வேத வாசிப்பை வைத்து அவருக்கு விரோதமாய் ஒரு நாளும் நாம் வாய் திறக்காமல் நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நிற்போமே ஆனால் நம்முடைய எல்லா பிரயாசங்களையும் பார்க்கிறவர் என்ன செய்வார் தெரியுமா? உங்களை அற்பமாய் நினைக்க மாட்டார். உங்களுக்கு முன்பாக எல்லா வாசல்களையும் திறந்து கொடுப்பார். ஒரு நாளும் நீங்கள் அலைந்து திரிவதில்லை. அவர் கனப்படுத்தப்படுவீர்கள், நீங்கள் மேன்மைப்படுத்தப்படுவீர்கள். நீங்கள் கைவிடப்பட்ட சந்ததி அல்ல. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய வறுமையெல்லாம் மாறட்டும். பொக்கிஷ சாலை திறந்து கொடுப்பீராக ராஜா. கடன் பாரத்திலும் துக்கத்திலும் வேதனையிலும் யார் யாரெல்லாம் வேதனைப்படுகிறார்களோ அத்தனை பேருடைய போராட்டங்களும் அடங்கட்டும். பிள்ளைகளுடைய தலையை உயர்த்தும், கனப்படுத்தும், வாழ வைப்பீராக. இவர்களும் ஆண்டவரே கொஞ்சம் பலத்தோடு கர்த்தாவை நாமத்தை மறுதலியாமல் உடைய பாதத்தை உறுதியாய் பிடிக்க கிருபை தாரும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.